தாய்மார்களை சகோதர சகோதரிகளை உங்கள் அனைவருக்கும் இந்த மாட இனிய வேலையில உங்களை வாழ்த்துறேன் என்னுடைய இனிய சகோதரர் வினோத்துக்கு நான் ரொம்ப நன்றி கிடப்பட்டிருக்கேன் ஏற்கனவே என்ன வயிறு ஒரு மூன்றரை கோடி பேர் பாக்க வச்சாரு வெறும் வனிதா நான் நடிச்சிருக்கோம் அதன் சார்பாக இந்த படத்தை ஒரு பாத்தீங்களா நான் சொன்னது நினைச்சா சொல்லிட்டாங்க பரவாயில்ல அப்படியே நடக்கட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை

மனிதா நடிக்கிறாங்க ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு என்னை கூப்பிட்டாரு நீங்கள போலீஸ் ஆஃபீஸராக என்ன நான் என்ன வேணாம் தண்ணி போலீஸ்லாம் பார்த்து பார்த்து சளிச்சிட்டேன் மிலிட்ரி கேரக்டர் இருந்தால் சொல்ல அந்த மாதிரி கேட்ட கேரக்டர்னா கொடுத்த அப்படின்னா சரின்னு இருக்காரு மற்ற என்னுடைய இளைய நண்பர் விஜயமுரளி வந்து ரொம்ப நான் மதிக்கக்கூடிய ஒரு மனிதர் இன்னைக்கு சினிமாவில் நான் நிற்கிறேன்னா அவர் தான் அவர் பேஸ் அந்த அளவுக்கு என்னை வந்து நிறைய வாய்ப்புகள்லாம் வாங்கி கொடுத்து என்ன சினிமாவில் ஆர்வத்தை தூண்டுதான் அவர் தான் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அடுத்தது டாக்டர் தினகரன் அவர் லைஃப் லைன் ஹாஸ்பிட்டலில் இருக்காரு ரொம்ப திறமையான அற்புதமான டாக்டர் எனக்கு பல முறை வந்து ட்ரீட்மெண்ட்லாம் அவரு தான் பார்த்தாரு கைரசான டாக்டர் அவர் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்புறம் இனிய நம்பர் சகோதரர் பேரரசுக்கு நான் வென்றிகிழமைட்டிருக்கேன் மற்றும் செல்லோக்குமார் நிறைய பேர் இங்கே வந்திருக்கிறாங்க எல்லாருக்கும் நிஞ்சார மனதார வாழ்த்துக்கள் சௌந்தருக்கு என்னுடைய மின்சார மனதார வாழ்த்து சொல்லணும் அந்த அளவுக்கு அவரு பிடிச்சிருக்க ஒரு தோணா இருக்காரு கண்டிப்பா எல்லாமே நல்லது நடக்குங்கிறது நம்பிக்கை இருக்கு வினோத் இருந்து இந்த படத்துல வந்து ரொம்ப போராடி முயற்சி பண்ணியிருக்காரு நிறைய தடவை அவரு பாவம் தள்ளாடி இருக்காருன்னு நினைக்கிறேன் அதே மாதிரி குமார் டைரக்ட் பண்ணியிருக்காரு இந்த படத்தை பார்க்கும்போது நல்லா இருக்கு சாங்கு வந்து ரொம்ப பிரமாதமா நம்ம அண்ணன் சங்கர் கணேஷ் பாடியிருக்காரு ஐயோ ஐயோ அவரு படத்தை ஆரம்பிக்கும் போதே பண்ணுறாரு எனக்கு பயந்து தங்கட அப்படி பேசுறாரு பாடுறாரு என்ன படம் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள் வணிகாக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி கிடப்பட்டிருக்கேன் ஏன்னா பிக்கர்ல பார்த்து இப்பதான் பிக்கப் பண்ண வந்திருக்கேன் அவங்க அதோட போனதுதான் தாய்லாந்து போயிட்டாங்க எங்கேயுமே பார்க்க முடியல பார்த்தோன்னா எனக்கு அவங்களுக்கு ஒரு ஒரு மேக்னெட் அடுத்தது பிக்அப்ரம் கண்டிப்பா நீங்க தான் வரணும் எதிர்பார்க்குறேன் இன்னொரு அடுத்த படம் ரிலீஸ் பண்ண தயாரா இருக்காரு என்னுடைய வாழ்த்துக்கள் என்னுடைய இரண்டு கண்கள பத்திரிக்கையாவும் தொலைக்காட்சிகளுக்கும் நெஞ்சான மனதார வாழ்த்து சொல்கிறேன் இந்த படத்தை வந்து நல்லா பூஸ் பண்ணி நல்லா ரிலீஸ் பண்ணி மிகப்பெரிய பெரிய வெற்றி பெறதுக்கு எல்லாமே இரவு வேண்டேன் நன்றி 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 தேங்க்யூ சார் அடுத்தபடி